மதன் மதன் என்று கூறிக்கொண்டே வந்தான் வருண். பின் மதனை பார்த்ததும், மச்சான் வாடா ஜாகிங் போவோம் என்றான். அதற்கு மதனோ, எல்லாரும் காலையில தான் ஜாகிங் போவாங்க, ஆனா நீ மட்டும் மத்தியானம் இந்த மொட்டை வெயில்ல ஜாகிங் போறது மட்டும் இல்லாம அதுக்கு என்ன வேற துணைக்கு கூப்பிடுற, என்னடா மச்சான் நியாயம் என்றான். வருணோ மதனை பிடிச்சு இழுத்து வாடா என்றான். வருணும் மதனும் ஓடிவிட்டு சாலையில் ஒரு ஓரமாக அமர்ந்து ஓய்வு எடுத்தனர். அங்கு ஒரு டைரி கிடப்பதை கண்ட மதன் அதை எடுத்தான். அது என்ன என்று வருணும் பார்த்தான். அந்த டைரியில், என் பெயர் கிஷோர், நான் ஒரு மருத்துவர். நானும் என் நண்பர்களும் மனித உடம்பில் எந்த நோயும் வராமல் இருக்க ஒரு ஆன்டிபயாட்டிக் மருந்து கண்டுபிடிச்சோம். ஆனா அது கொஞ்சம் வீரியமான மருந்து, அதனால மனித உயிருக்கு கூட ஆபத்து வரும். கிட்டத்தட்ட அது ஒரு விஷம் மாதிரி. ஆனா இதை யார் உடம்புலையாவது டெஸ்ட் பண்ணாதான் அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து சரியான மருந்தை தயார் பண்ண முடியும். இந்த மருந்தோட பின்விளைவுகள் பார்த்து நான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வேண்டான்னு சொன்னேன். ஆனா அவங்க கேட்கல. இதை ஒரு சின்ன குழந்தை மேல செலுத்தி அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க போறாங்க. நான் இதுக்கு ஒத்துக்கலன்னு என்னை கத்தியால குத்திட்டாங்க. ஸோ நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துடுவேன். இந்த டைரியை படிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க அந்த சின்ன பொண்ணை காப்பாத்துங்க. அந்த டெஸ்ட் எக்ஸ்பிரிமெண்ட் எங்க நடக்கும்னு இந்த டைரி லாஸ்ட் பக்கத்துல எழுதியிருக்கேன். எப்படியாவது காப்பாத்துங்க அந்த குழந்தைய என்று எழுதியிருந்தது. இதனை படித்த மதன், நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை என டைரியை தூக்கி எறிந்தான். வருணோ அதை எடுத்து அந்த சின்ன பொண்ணை காப்பாத்தணும் என்றான். மதனோ, மச்சான் நம்ம செத்துடுவோண்டா என்றான். அதுக்குன்னு அப்படியே விட முடியாது, இதே நம்ம வீட்டு பொண்ணா இருந்தா விடுவோமா என்றதும் மதன் சற்று யோசித்து விட்டு சரிடா மச்சான் என்றான். போலீஸ் கிட்ட போக வேண்டாம், இது வேற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நம்ம காலி, நம்மளே பார்த்துக்கலாம் என்றான். வருணும் சரிடா, நான் இந்த டைரி எழுதினவர் வீட்டுக்கு போய் அவர் அங்க இருக்காரான்னு பாக்குறேன். நீ அந்த டெஸ்ட் நடக்கிற இடத்த சுத்தி கவனி, எப்படி நம்ம அந்த இடத்துக்குள்ள போறதுன்னு. நாளைக்கு தான் அந்த டெஸ்ட் நடக்க போகுதுன்னு எழுதியிருக்காரு, நமக்கு இன்னைக்கு முழுக்க டைம் இருக்கு என்றான் வருண். இருவரும் பிரிந்தனர். வருண் டைரி எழுதியவர் வீட்டிற்கு சென்ற போது அங்கு அவர் இல்லை. அவரின் போட்டோ மட்டும் இருந்தது. அதனை தன் போனில் போட்டோ எடுத்துக்கொண்டு திரும்பினான். மதனும் அந்த இடத்தை கவனித்து விட்டு வருணிடம் வந்தான். உடனே வருண் அந்த வீட்டில் யாரும் இல்லை என்றதும் மதனோ அந்த டெஸ்ட் நடக்கிற இடத்துக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம் என்றான். வருண் ஏன் என்று கேட்க உடனே மதன், அந்த வீட்டுக்குள்ள அந்த டாக்டர்ஸ் மட்டும்தான் உள்ள போக முடியும், வேற யாரா இருந்தாலும் கேட் கிட்டேயே பேசி வாட்ச்மேன் திருப்பி அனுப்புறான், இப்ப என்னடா பண்றது என்றான் வருண். மதனோ அதுக்கு ஒரு வழி இருக்குடா மச்சான், அந்த வாட்ச்மேனை தூக்கிட்டு நான் அவன் வேஷம் போட்டு அங்க போறேன் என்றான். எப்படி வாட்ச்மேனை கடத்துறது என்றான் வருண். அதற்கு மதன், அவன் சரியா 5 மணிக்கு டீ கடைக்கு போவான், அப்ப நீ அவன்கிட்ட பேச்சு கொடுத்து ரோட்டோர கார்னருக்கு கூட்டிட்டு வா, நான் கார்ல வெயிட் பண்ணுவேன், அப்படியே அவனை கார்ல வச்சு கடத்திடலாம் என்றான். உடனே சரி அவனை மாதிரி வேஷம் போடலாம், குரல்ல வச்சு கண்டுபிடிச்சிட்டா என்னடா பண்றது என்றான். மச்சான், நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், மறந்துட்டியே. அவன் குரல்ல ஒரு தடவை கேட்டா போதும், அப்படியே பேசுவேன். எப்படியும் டீ கடையில கொஞ்சம் பேசுவான், நீ அதை ரெக்கார்ட் பண்ணு, மீதியை நான் பாத்துக்கிறேன் என்றான் மதன். வருணும் சரி என்றான். இருவரின் பிளான் படி மதன் வீட்டிற்குள் நுழைந்தான். மதன் மூலம் வருணும் நுழைந்தான். இருவரும் இருட்டும் வரை காத்திருந்தனர். இருட்டியதும் வீட்டிற்கு மறைவாய் சென்றனர். அங்கு டாக்டர்ஸ் மது அருந்தி தன்னோட டெஸ்ட் பத்தியும் அவங்க பண்ண போற கொலை பத்தியும் பேசினர். அதை மதன் வீடியோ எடுத்தான். பின் வருண் மதனிடம், நான் இங்கிருந்து இவங்க இன்னும் என்ன என்ன பேசுறாங்களோ அதை உன் போன்ல வீடியோ எடுக்கிறேன், நீ மேல குழந்தை எங்க இருக்குன்னு பார்த்து தூக்கிட்டு வா என்றான் வருண். மதனும் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து வருணிடம் கொடுத்தான். போனை மதன் கையில் கொடுத்து, மச்சான் வீடியோ பத்திரம்டா என்றான் வருண். மேலும் வருண் இரவோடு இரவா பத்திரிகையாளர்களை வரவைத்து நடந்ததை கூற அவர்களும் டாக்டர்ஸ் வீட்டிற்கு வந்தனர். அனைவரும் டாக்டர்ஸ் பார்த்து நிறைய கேள்வி கேட்க அவர்களோ அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு என்றனர். வருணோ மதன் அந்த டைரியை காட்டு என கூற மதனோ என்ன டைரி என்றான். வருண் அதிர்ந்து விட்டான். உடனே டாக்டர் சிரித்தனர். வருண் அந்த குழந்தையை காட்டி, இந்த பொண்ணை நீங்க கொல்ல பார்க்கலையா என்றான். உடனே டாக்டர்ஸ், அது நாங்க தத்து எடுத்த பொண்ணு, அவளை கடத்தி நீ பணம் கேட்ட, அதை நாங்க கொடுக்க ரெடி தான் பண்ணோம். இப்ப என்னடானா நாங்க கொலை பண்ண பாக்குறோம்னு ஏதோ லூசு மாதிரி பேசுற என்றனர். மதனும், என் நண்பன் இப்படித்தான் அடிக்கடி பண்ணுவான், அவன் கொஞ்சம் லூசு, எல்லாத்துக்கும் சாரிங்க என்றான். வருணுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. உடனே மதன் வருண் அருகே வந்து, என்ன மச்சான் ஷாக்கா இருக்கா? அந்த டைரியை பார்த்த உடனே நான் இவங்க கிட்ட டீல் பேசிட்டேன். உனக்கு தான் இது எல்லாம் பிடிக்காதே, எப்ப பாரு நீதி நேர்மை நியாயம்னு பேசுவ, அதான் உன்னை இப்படி குழந்தை திருடின கேஸ்ல மாட்டி விட்டேன் என்றான். அந்த டைரி அப்புறம் என் போன்ல நான் எடுத்து நீ பாத்திய ஒரு வீடியோ அதை அழிச்சிட்டேன். இப்போ உன்கிட்ட எதுவும் இல்லை, உன்னை அப்படியே விட்டா நீ ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன்னு சரியா பிளான் பண்ணி உன்னை போலீஸ்ட்ட மாட்டி விட்டுட்டேன். இதுதான் எங்க பிளான். இப்போ கொஞ்ச நேரத்துல குழந்தை கடத்தின கேஸ்ல நீ உள்ள போயிடுவ, நான் இவங்க கிட்ட பணம் வாங்கி சந்தோஷமா இருப்பேன். உடனே பத்திரிகையாளர்களிடம் மதன், என் நண்பன் பண்ணது தப்பு தான், ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டான் என்றான். வருணோ ஒரு சிறிய புன்னகையுடன் ஒரு வீடியோவை பத்திரிகையாளர்களிடம் காட்டினான். அனைவரும் அதிர்ந்தனர். இப்ப வருண் மதனிடம், என்ன மச்சான் நீ மட்டும்தான் ஷாக் தருவியா? எப்படி என் ஷாக்? நீ குழந்தைய தூக்க மேலே போனேல, அப்பதான் உன் ஃபோன்ல இருந்து என் ஃபோனுக்கு வீடியோவை சென்ட் பண்ணிட்டேன் ஒரு சேஃப்டிக்காக, அப்புறம்தான் உன் ஃபோனை கொடுத்தேன் என்றான். போலீஸ் குற்றம் புரிந்த டாக்டர்ஸ் மற்றும் அதற்கு துணை போன மதனையும் சிறையில் அடைத்தனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.